Hi friends, welcome to Jeyasri's Lifestyle. இன்றைக்கி வீடியோவில் நம்ம கிழங்கா மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்படி மசாலா வந்து பிரியாமல் நல்லா வந்து மொறு மொறுன்னு இந்த மாதிரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கிறணும். இந்த மாதிரி நான் அரை கிலோ கிழங்கா மீன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து மீனெல்லாம் நல்லா போட்டு கிளறதுக்கு வசதியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து மிளகாய் தூள் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கையை வச்சு வந்து பெ பிசைஞ்சிருங்க. நல்லா கலந்துருங்க இந்த மசாலாவை. ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வேறு தண்ணி இருக்கும். கட்டி இல்லாமல் நல்லா இந்த மசாலாவை இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ நம்ம வந்து அந்த மீனை அதில் போட்டு நல்லா பிரட்டிடணும். அந்த மசாலா வந்து ஃபுல்லாக அந்த மீனில் வந்து கோட்டாகிற மாதிரி நல்லா பிரட்டிடுங்க. எல்லா மீன்லேயும் நல்லா படுற மாதிரி பிரட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம மசாலா தடவி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடணும். அப்போ தான் அந்த மசாலா அதில் நல்லா இறங்கும். இது அப்படியே அரை மணி நேரம் வச்சுருங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை காய வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானவுடனே நம்ம அந்த மீனை வந்து ஒன்று ஒன்றா போட்டுற வேண்டியதான். போட்டு அது நல்லா பொரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து மசாலா பிரியாமல் நல்லா வரும். கார்ன்ஃப்ளவர் மாவே நம்ம அதுக்கு தான் சேர்க்குறோம், மசாலா பிரியாமல் வர்றதுக்கு தான். இப்போ இன்னொரு பக்கம் லைட்டாக திருப்பி விடுங்க.
ரெண்டு பக்கமும் லைட்டாக திருப்பி விட்டு எடுத்துருங்க. உடையவே செய்யாது இந்த மீன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. கடையில் வாங்குறப்பமே நீங்கள் கேட்டு இந்த மாதிரி நல்லா திருப்பினோடனே கலர் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். நல்ல கலர் வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிழங்கா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.